அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் இந்த காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது வந்து எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த அப்பாவி இந்துக்களுக்கு வந்து கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா அந்த விஷயமே தெரிய மாட்டேங்குது. இந்த காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, இந்தியா வந்து பார்த்திங்கன்னா பிளவுபடுத்துறதுக்காகவும் இந்தியாவில் வந்து இந்த ஒற்றுமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உண்டாகவே கூடாது அப்படிங்கிறதான் உருவாக்கப்பட்டது அந்த காங்கிரஸ் கட்சி. இப்போ வந்து அந்த காங்கிரஸ் கட்சியோட பரிமாணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உச்சத்தை எட்டியிருக்குதுங்க. அதாவது தெற்க, அதாவது இந்த தமிழ்நாட்டில் இந்த திமுக வந்து பண்ணிட்டு இருக்குல்ல, சிறுபான்மையினரோட ஓட்டுக்காண்டியே பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள், அராஜகங்கள், மதமாற்றக்கூடிய வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டுக்காமல் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருக்கல ஓட்டுக்காக. இதே வேலையை தான் வந்து த இந்தியாவில் வடக்கு குறிப்பாக இந்த காங்கிரஸ் கட்சி செஞ்சுட்டு இருக்குதுங்க. காங்கிரஸ் கட்சியை சா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு தலைவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு. இப்போ சந்திப்பு, அந்த சந்திப்பில் நம்ம இந்தியாவோட பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த மாநிலமாக இருக்கக்கூடிய சிக்கிம் அப்படிங்கிற மாநிலத்தை தனி நாடு அப்படிங்கிறது குறிப்பிட்டு பேசுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வஞ்சகமான இதாக இருக்கு பாரு பாருங்க. சிக்கிம் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்தியாவோட இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், அந்த மாநிலம் தனி நாடு அப்படிங்கிறது அவர் வந்து குறிப்பிடுறாரு. ஆ இதே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் சுதந்திரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காஷ்மீர் அப்படிங்கிற ஒரு மாநிலத்துக்கு வந்து தனியாக பார்த்தீங்கன்னா சட்டத்தை கொடுத்து, தனியாக பார்த்தீங்கன்னா அதுக்கு அங்கீகாரத்தை கொடுத்து, இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அந்த மாநிலம் இருக்கா இல்லையா இல்லை தனி நாடா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வச்சிருந்தா அந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மோடி அவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நீக்கி காஷ்மீர் அப்படிங்கிற மாநிலம் இந்தியாவோட அதிகாரப்பூர்வமாக இருந்தது, இணைஞ்சது. அது வரைக்கும் இந்த காஷ்மீர் அப்படிங்கிற மாநிலம் வந்து இந்தியாவோட தான் இருக்கா இல்லையான்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தது. அப்படிதான் அந்த காங்கிரஸ் கட்சிக்காரனும் பண்ணி வச்சிருந்தானோ. இதை மாதிரி பல மாநிலங்களை வந்து குழப்படி பண்ணி வச்சிருந்தானோ. ஆ இந்த காங்கிரஸ் கட்சி மட்டுங்க தொடர்ந்து ஆள் விட்டுருந்தோம் அப்படின்னா என்ன நடக்குது தெரியுமா? ஒன்று இந்தியா வந்து பாகிஸ்தான் பங்களாதேஷ்க்கு எழுதி வச்சிருப்பானுங்க. இல்லை அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் மதமாற்றம் பண்ணி முழுமையாக பார்த்தீங்கன்னா இது வந்து கிறிஸ்தவ மா மாநிலம் மா நாடா இல்லைன்னா இந்திய இஸ்லாமிய நாடாக மாற்றிருப்பானுவ. ஆ அதான் சமீபத்தில் கூட டே அந்த ஆக்ராவில் பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர், அது வழக்கறிஞரமாக இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸ் கட்சியிலே இருக்கக்கூடிய இந்து பெண்களுக்கு தொடர்ந்து பாலியல் சீண்டலில் உள்ளாக்கிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாது அங்கே கூடிய அந்த கட்சியில் கூடிய இந்துக்களுக்கே நிறைய பேருக்கு மதமாற்ற வேலையிலும் ஈடுபட்டு இருந்திருக்காரு. இதை எதிர்த்து ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸ் கட்சியில் குரல் கொடுத்துருக்காங்க, கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பார்த்தீங்கன்னா இந்த சிறுபான்மையினர் அந்த பெண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஜ இளம்பெண் வந்து அந்த வழக்கறிஞர் பேர் ஜமாலுதீன் ஜலாலுதீன், அந்த இளம்பெண் வந்து அதுக்கப்புறம் யோகி ஆதித்யநாத்கிட்ட இதை பற்றி புகார் அளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பாஜக சும்மா விடுமா இதா? அந்த ஜலாலுதீனை பற்றி பார்த்தீங்கன்னா தீர விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணை பண்ணையில் அந்த ஜலாலுதீன் அப்படிங்கிறவர் வெளிநாட்டிலேருந்து கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நிதி வாங்கியிருக்காரு. இது எதுக்காக அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த இந்து பெண்கள், அதாவது இந்து பெண்களில் ஐயர் ஜாதியினர் பெண்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, அப்புறம் ராஜ்புத்துக்கு இவ்வளவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கு, ஓசி, அப்புறம் எஸ்சி, அப்புறம் யாதவ், இந்த சமுதாயத்தில் உள்ள இளம்பெண்களுக்கெல்லாம் இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி மதமாற்ற வேலையில் ஈடுபட்டிருக்காங்க தொடர்ந்து. இதை விசாரணை பண்ணி அந்த யோகி ஆதித்யநாத் பார்த்தீங்கன்னா கடுமையாக நடவடிக்கை எடுத்திருக்குது. இப்போ ஜலாலுதீன் கட்டியிருக்க ஒரு மாளிகை மாதிரி ஆடம்பரமான ஒரு பங்களாவை பார்த்தீங்கன்னா அங்கே இடித்து தரமட்டமாக்கியிருக்காங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வட மாநிலங்களில் அந்த காங்கிரஸ் கட்சி சிறுபான்மையினருக்கு ஆதரவாக தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு அப்பாவி இந்துக்களில் பார்த்தீங்கன்னா மதமாற்ற வேலையிலையும் தொடர்ந்து செயல்பட்டு இருக்குது. சமீபத்தில் கூட அஸ்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்ரின்னு ஒரு மாவட்டம் இருக்கேன். அந்த மாவட்டத்தில் ஏழாயிரம் ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ப பங்களாதேஷ்லேருந்து வந்த முஸ்லீம்களை ஆக்கிரமம் பண்ணி வீடு கட்டிட்டு இருக்காங்க. இதை கண்டுபிடிச்சி அங்கே இருக்கக்கூடிய பாஜக முதலமைச்சர் கண்டுபிடிச்சி இப்போ தகுந்த நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு. இதை கண்டித்து பார்த்தீங்கன்னா அங்கே பங்களாதேஷ்லேருந்து குடி வந்தோன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தான் எங்களுக்கு வந்து எந்த தொந்தரவுமே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு எங்களை வெளியே தைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களா. நான் கேட்குறேன், இதே மாதிரி நீங்கள் வேற ஒரு நாட்டில் போய் இல்லீகலாக நீங்கள் குடியிருக்க முடியுமா? இல்லை இந்துக்கள் வேற ஒரு நாட்டில் போய் இல்லீகலாக குடியிருக்க முடியுமா? நீங்கள் மட்டும் அது எப்படி இங்கே இருந்து இல்லீகலாக குடியிருக்கலாம்? இல்லீகலாக குடியிருந்தால் எந்த நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அப்புறப்படுத்த தான் செய்வாங்க. அது இந்தியா மட்டும் கிடையாது. இதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களும், குறிப்பாக மேற்கு வங்க மாநிலங்களாம் அதிக அளவில் ஓட்டுக்காக அந்த பங்களாதேஷக்காரங்க குடியமர்த்திருக்காங்க. இவங்களாம் பார்த்தீங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுத்து நாட்டை விட்டு அப்புறப்படுத்தணும். இல்லை அப்படின்னா நம்ம இந்திய இறை இறையாண்மைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அச்சுறுத்தலாக உருவாகிடுவாங்க பிற்காலத்தில்.